வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. ஐன்ஸ்டீனை தூக்கி சாப்பிட்ட பத்து வயது இந்திய பிரிட்டிஷ் சிறுவன் உலகின் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்களை விட புத்திசாலியாம். பத்து வயதில் உள்ள குழந்தைகள் எப்போதும் ஜாலியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் பிரிட்டன் நாட்டின் மேற்கு லண்டனில் உள்ள ஹவுன்ஸ்லோவைச் சேர்ந்த பத்து வயது இந்திய பிரிட்டிஷ் சிறுவன் கிரிஷ் அரோராவின் அறிவாற்றலை பார்த்து ஒட்டுமொத்த பிரிட்டனும் வியந்து நிற்கின்றது. பொதுவாக ஒருவருடைய அறிவுத்திறன் IQ எனப்படும் இன்டெலிஜென்ட் கோஷன்ட் மூலமாகவே அளவிட முடியும். இந்த கிரிஷ் அரோராவுக்கு சமீபத்தில் IQ சோதனை செய்யப்பட்டுள்ளது. IQ மார்க் அதில் அவர் உலகின் தலைச்சிறந்த அறிஞர்களாக கருதப்படும் ஐன்ஸ்டீன் மற்றும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை தூக்கி சாப்பிடும் வகையில் நூத்தி அறுபத்தி இரண்டு IQ மார்க் பெற்று உலகையே திகைக்க வைத்துள்ளார். இதன் மூலம் உலகில் தலைச்சிறந்த அறிவாளிகளில் டாப் ஒன் பர்சன்டேஜில் கிரிஷ் அரோரா இடம் பிடித்துள்ளார். இவ்வளவு IQ மார்க் பெற்றதால் கிரிஷை அறிவாளிகள் மட்டுமே படிக்கும் மென்சா பள்ளியில் சேர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் பிரிட்டனில் மிகவும் உயர்ந்த பள்ளியாக கருதப்படும் ராணி எலிசபெத் பள்ளியிலும் சேர்ந்துள்ளார். இது தொடர்பாக கிரிஷ் கூறுகையில், அதில் இருந்த பதினோருக்கும் மேற்பட்ட தேர்வுகள் மிகவும் எளிதாக இருந்தன. புதிய பள்ளியில் சேர்வது ஆர்வமாகவே இருக்கிறது. அங்கு எனக்கு ஏற்ப பாடங்கள் இருக்கும் என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு ஆரம்ப பள்ளி சலிப்பாக இருக்கிறது. அங்கு நான் எதையும் புதிதாக கற்கவில்லை. நாள் முழுக்க எளிமையான கணக்கு அல்லது சும்மா ஒரு பேரா மட்டும் எழுத சொல்கிறார்கள். அது போர் அடிக்கின்றது. எனக்கு அல்ஜிப்ராவில்தான் அதிக விருப்பம். புதிய பள்ளியில் அதை செய்ய முடியும் என நம்புகின்றேன் என்கின்றார் அதே உற்சாகத்துடன்.